Praise be to the Lord Jesus. இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. கடந்த 7 நாட்களா இளைப்பாறுதலை குறித்த வெவ்வேறு பகுதிகளாக நாம நிறைய வேத பகுதிகளை தியானிச்சோம். இன்றைக்கு இளைப்பாறுதலுடைய ஆரம்ப புள்ளிக்கே வருவோம். அதாவது முதலாவது நாள் இந்த இளைப்பாறுதல் யாருக்கு தேவைப்படுதுன்னு பார்த்தோம். நம்முடைய ஆத்மாவிற்கு, அதுவும் இந்த ஜீவிய காலத்திலே தேவைப்படுதுங்கிறத பார்த்தோம். இந்த ஆத்மாவுக்கு தான் இளைப்பாறுதல் தேவைங்கிறத நம்மளுக்கு அநேக வசனங்களே காண்பிக்குது. முக்கியமா தாவீது தன்னுடைய சங்கீதத்துல, அதுவும் சங்கீதம் 116வது அதிகாரத்துல என்ன சொல்றாரு? என் ஆத்துமாவே, கர்த்தர் உனக்கு நன்மை செய்தபடியால் நீ உன் இளைப்பாறுதலுக்கு திரும்புன்னு சொல்றாரு. அப்படி இந்த இளைப்பாறுதலை ஜீவிய காலத்திலே இந்த ஆத்மா பெற்றுக்கொள்வது அவசியமா இருக்கு. அது மாத்திரம் இல்ல, இன்னும் அநேக வசனங்கள் சங்கீதத்துல பார்த்தோம்னா, என் ஆத்துமாவே கர்த்தருக்கு காத்திரு, என் ஆத்துமாவே ஏன் கலங்குகிறாய், ஏன் தேங்குகிறாய், உன் ரட்சிப்பின் தேவனை நோக்கியே காத்திருன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன் நம்முடைய ஜெபத்தின் முடிவு என்ன சொல்லி முடிக்கிறோம்? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே கர்த்தரின் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதேன்னு சொல்றோம். ஏன் அந்தபடி நம்ம முடிக்கிறோம்? நம்முடைய ஆத்துமாதான் ஆண்டவரோட கனெக்ட் ஆகுது. அது மாத்திரம் இல்ல, நம்முடைய ஆத்துமா யாருடையதுன்னு சொல்லிட்டு எசேக்கியேல் 18வது அதிகாரத்தின் 4வது வசனத்துல கர்த்தர் சொல்றாரு, எல்லா ஆத்துமாக்களும் என்னுடையதுன்னு சொல்றாரு. அப்படி தன்னுடையதுன்னு சொல்லி உரிமை பாராட்டுகிற அந்த ஆத்துமா எதனால மரணிக்குது? அதே வசனம் நம்மளுக்கு காண்பிக்குது, பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும். அப்படி பாவத்துல விழுந்து போனா ஒரு ஆத்மா சாகுது. இததான் ரோமர்லயும் வசனங்கள் காண்பிக்குது, பாவத்தின் சம்பளம் மரணம். இந்த மரணம் நம்முடைய பிசிக்கல் டெத்தை மீன் பண்ணலங்க, நம்முடைய ஆத்தும மரணம். நம்ம ஆத்துமா பாவத்துல விழுந்து விழுந்து மரணித்து போகுது. நம்ம எல்லாருமே பிசாசின் கிரிகைகளுக்கும் வஞ்சகங்களுப்பட்டு நம்ம என்ன பண்றோம்? அந்த நரகத்துக்கு எதுவா நடத்தப்படுகிறவர்களா மாறுகிறோம். அப்படி நம்முடைய ஆத்துமா முழுவதுமா இழந்து போயிடக்கூடாது. இந்த ஆத்துமாவை உயிர்ப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆண்டவர் தன்னுடைய ஒரே பேரான குமார் நம்மளுக்கு தந்தருளியிருக்காரு. அது மாத்திரம் இல்ல, இந்த ஆத்துமாவுக்கு இந்த இளைப்பாறுதல் தேவை அப்படிங்கிறதுக்காக அதையும் வாக்குத்தத்தம் பண்ணி நம்மளை நடத்திட்டு இருக்காரு. இது ரொம்ப முக்கியமான ஒரு கருத்தா இருக்கு. இதை எல்லாருமே நினைவுல கொண்டிருக்கணும். நம்முடைய ஆத்மா உயிரோடு இருக்கணும்னா நம்ம பாவம் செய்யாதவர்களா இருக்கணும். அப்போ இந்த ஆத்மா ஆல்ரெடி பாவத்துல மரணிச்சிருக்கிறதுக்கு தான் இயேசுவானவர் பாவத்தின் பரிகாரியா மாறி நம்மளை புதுப்பிச்சிருக்காரு. அப்ப நம்முடைய ஆத்மாவை இன்னும் நாம எப்படியெல்லாம் வழிநடத்தணும்? அதற்கு 4 வழிகளை இப்ப சொல்றேன். முதலாவது, நாம தேவனோட நம்முடைய ஆத்மாவை ஐக்கியப்படுத்துறதுக்கு நமக்கு முதலாவது தேவைப்படுகிறது ஜெபம். அப்ப நம்முடைய ஆத்மாவிற்கும் தேவனுக்கும் இருக்கிற ஐக்கியம் ஜெபத்தின் மூலமாகவே வருது. அதுவும் இந்த ஜெபம் எப்படி இருக்கணும்? உபாகமம் 4வது அதிகாரம் 29வது வசனம் பின்பாதி சொல்லுது, உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் அவரை தேடும்போது அவரை கண்டடைவாய். நம்முடைய ஆத்ம ரீதியா நாம ஜெபத்துல தேவனை தேடும் போது அவரை கண்டடைவோம். ஏன்னா நம்முடைய ஆத்மா அவரோட அப்படிதான் கனெக்ட் ஆகுது. அப்ப இந்த ஆத்மாவிற்கு தேவனுடைய ஐக்கியம் ஜெபத்தின் மூலமாகவே. இது முதலாவது. இரண்டாவது, நாம துதிக்கிறோம் இல்லையா? இந்த துதிகளும் ஆராதனைகளும் நன்றி பலிகளும் என்ன பண்ணுது? நம்முடைய ஆத்மாவை புதுப்பிக்குது. அதாவது நம்முடைய சோலை ரிவைவ் பண்ணுது. இந்த காரியங்களை நம்ம செய்யும் போது நம்முடைய சோல் ஒவ்வொரு முறையும் புதிதாக்கப்படுகிறது. ஆண்டுடைய வார்த்தைகள் உள்ள செல்றதற்கு அது திறக்கப்படுகிறதாகவும் இருக்கு. அப்போ இரண்டாவதா துதியும் ஆராதனையும் நம்முடைய ஆத்மாவை புதுப்பிக்குது. மூன்றாவது வேத வாசிப்பு. இந்த வேதத்தின் வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே நம்மளை சுத்திகரிப்புக்கு ஏதுவா வழிநடத்துது. அதாவது நம்முடைய ஆத்மா சுத்திகரிக்கப்படுறதற்கு நம்முடைய உள்ளார்ந்த மனிதனை நாளுக்கு நாள் அது புதிதாக்குது இல்லையா? அது எப்படி புதிதாக்குது? பரிசுத்தப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி இந்த பாவத்திலிருந்து நம்மளை விலக்கி விலக்கி அந்த பரிசுத்தத்துக்கு ஏதுவா நடக்கிற அந்த சுத்திகரிப்பின் ப்ராசஸ் தான் பண்ணிட்டு இருக்கு. அப்போ மூன்றாவதா வேத வார்த்தைகள், வேத வசனங்கள் நம்முடைய ஆத்மாவை சுத்திகரிக்குது. நான்காவது சபையோடு கூடிய ஐக்கியம். நம்ம சர்ச்சஸ்ன்றது அந்த பிசிக்கலா நம்ம போயிட்டு வர அந்த சர்ச் மாத்திரம் இல்ல, நம்ம ஒவ்வொருத்தரும் கூடி ஜெபிக்கிற காரியங்களாகட்டும் அது எல்லாமே சபையா தான் இருக்கு. ஏன் நம்மளுக்கு புதிய ஏற்பாட்டுல அந்தந்த வீடுகள்லயே சபையா கூடியிருக்காங்க இல்லையா? அப்போ நாம எல்லாரும் சர்ச்சா யுனைட் ஆகும் போது இன்னுமா என்ன நடக்குது? நம்முடைய ஆத்துமா செழிப்புக்குள்ளாக நடத்தப்படுது. ஏன்னா ஆண்டுடைய வார்த்தைகள் பிரசங்கிக்கப்படுது, ஆராதனை செய்கிறோம், ஆண்டவர் நோக்கி ஜெபிக்கிறோம். இந்த காரியங்களெல்லாம் ஒன்றா நடக்க நடக்க நம்முடைய ஆத்துமாவுக்குள்ளார ஒரு செழிப்பு உண்டாகுது. அப்படி நம்முடைய ஆத்துமாவை ஜீவிய காலத்திலே இளைப்பாறுதலுக்குள்ளார நடத்தி அதன் மூலமா ஆண்டவர் நம்மளுக்கு வாக்கு பண்ண அந்த பரலோக ராஜ்யத்துல அந்த நிரந்தர இளைப்பாறுதலுக்கு கூட்டிட்டு போறதற்கு இதுவெல்லாம் ஏதுவாக இருக்கு. இத நமக்கு இன்றைக்கு ஆண்டவர் காண்பிக்கிறாரு. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து நம்முடைய ஆத்துமாவை நாம உயிர்ப்பிச்சு செழிப்பாக்கி ஆண்டவரிடத்துல நம்ம நிலைநிறுத்துவோமா? அதற்கு தேவனை நோக்கி பார்க்கலாம். கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, அருமையான சிந்தனையை எங்களுக்கு இன்றைக்கு தந்திருக்கீங்க தகப்பனே. அப்பா, எங்களுடைய ஆத்துமாவே உங்களோடு கூட ஐக்கியப்பட்டு எங்களை திருப்பியும் புதுப்பிக்குது தகப்பனே. அப்பா, பாவ பரிகாரியா உம்முடைய ஒரே பேரான குமாரனை கொடுத்துட்டீங்க. அவரை விசுவாசிக்கிறதன் மூலமா எங்களுடைய ஆத்துமாவை நாங்க திரும்பியும் உயிரடைய பண்ணி அந்த ஆத்துமாவை ஒவ்வொரு நாளும் நாங்க ஜெபத்தின் மூலமா உம்மோடு ஐக்கியப்படுத்தி துதிச்சு ஆராதிச்சு புதுப்பிச்சு அப்பா வேதத்தை வாசிச்சு சுத்திகரிச்சு இன்னுமாய் சபையோடு கூடிய ஐக்கியத்துல எங்களுடைய ஆத்மாவை செழிப்புக்குள்ளாக்குறதற்கு எங்களுக்கு வழிகளை காண்பிக்கிறீங்க ராஜா. ஒரு நாளும் இந்த காரியங்களை நாங்கள் விட்டு விடாதபடி எங்களுடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துங்க தகப்பனே. இது எவ்வளவு முக்கியமா இருக்குங்கிறத ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் புரிய வைங்க தகப்பனே. எங்களுடைய ஆத்மாக்கள் உம்முடையதாயிற்றே தகப்பனே. நீங்க எங்களுக்கு தருகிற கிருபையினால நாங்க நிலைநிற்க முடியும். இதற்கு ஏதுவாய் நீங்க எங்களை நடத்த போகிற சகல கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமென், ஆமென்.